கனடாவின் பல மாகாணங்களில் வார இறுதியில் பனிப்புயல் தாக்கும் என கனேடிய சுற்றாடல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஒன்டாரியோ, பிரிட்டிஷ் கொலம்பியா, நுனாவட், வடமேற்கு பிராந்தியங்கள், கியூபெக், நியூ பவுண்ட்லேண்ட் அண்ட் லேப்ரடர் ஆகிய மாகாணங்கள் மற்றும் பிராந்தியங்களுக்கு இந்த காலநிலை முன்னறிவிப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடுமையான குளிர், பனிப்பொழிவு, பலத்த காற்று மற்றும் கடும் மழை போன்றன குறித்து இவ்வாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நியூ பவுண்ட்லாந்து பகுதியில் பலத்த காற்றும் கடும் பனிப்பொழிவும் ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கியூபெக்கில் சுமார் 25 சென்டிமீட்டர்கள் வரையில் பனிப்பொழிவு ஏற்படும் எனவும் பிற்பகல் வேளையில் கடும் மழை பொழியும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தில் இதே விதமாக கடும் பனிப்பொழிவும் மழையும் ஏற்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தில் சில இடங்களில் நாளை சனிக்கிழமை மாலைக்குள் 60 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு எதிர்வு கூறப்பட்டுள்ளது. யுகுன், பிரிட்டிஷ் கொலம்பியா, வடமேற்கு பிராந்தியங்கள் போன்ற பகுதிகளிலும் கடுமையான குளிர், பனிப்பொழிவு மற்றும் மழை தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கியூபெக் மாகாணத்தில் நாளை நண்பகல் வரை கடுமையான பனிப்பொழிவு இருக்கும் என கனேடிய சுற்றாடல் திணைக்களம் எச்சரித்துள்ளது.